வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேப்பக்கிழங்கு வச்சு ஒரு Udupi style சேப்பக்கிழங்கு வறுவல் தான் நம்ம ரெடி பண்ணி பார்க்க போகிறோம். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. குழந்தைங்களாம் சேப்பக்கிழங்கு சாப்பிட மாட்டாங்க, இப்படி வச்சு கொடுங்க சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான சேப்பக்கிழங்கு வந்து நம்ம வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு நல்லா வந்து நல்லா மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் போட்டுட்டு நம்ம அதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அரைப்பதம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதோட நம்ம ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கால் முடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டாங்க. லைட்டாக அந்த சூட்டுலேயே ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இதோட முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆனால் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்சி சாரில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமலே அரைச்சிருங்க. அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து வேக வச்சுருக்க சேம்பக்கிழங்குல அதை வந்து தோல் உரிச்சிட்டு பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதோட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாலோ ஃப்ரை மாதிரி தான் அதில் வந்து எண்ணெயை காய வச்சுட்டு அதோடு சேர்த்து இந்த உருளைக்கிழங்க லைட்டாக, அதாவது ரொம்ப டீப் ஃப்ரை பொன்னிறமாக வர்ற அளவுக்குலாம் வேண்டாம், லைட்டாக வந்து அந்த கொஞ்சம் கிறிஸ்ப்னஸ் கிடக்கிறதுக்கு அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெயில் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் குடித்த மாதிரிலாம் இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா சேப்பக்கிழங்கு கொஞ்சம் வழுவழுப்பு இருக்கும். நீங்கள் வேக ரொம்ப வேக வைக்காமல் அரை பதத்துக்கு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் அந்த மசாலாவுக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க உருளை, அதாவது சேப்பக்கிழங்க சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாலாம் எல்லா பக்கமும் ஒன்றா சேர்ந்து வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருந்ததுங்க. சேப்பக்கிழங்கு குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க, இப்படி செஞ்சு கொடுங்க, சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாருங்கள், நல்லா எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே வலு வலுன்னு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு உதிரி உதிரியாக நல்லா வரும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெரைட்டி ரைஸ்க்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க.
இதே மாதிரியே சேப்பக்கிழங்கு வாங்கி உங்கள் வீட்டில் இந்த Uduppi style வந்து வறுவல் ரெடி பண்ணி கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் கொடுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்றாங்களாங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில் சந்தி.